வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. கனவு கேட்க ரெடியா? சொல்லவா? ஒரு நாள் என்னோட கனவுல நானும் ஒரு சின்ன பையனும் கடல் அலைய வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறோம். அப்ப திடீர்னு ஒரு பெரிய ராட்சச அலை வந்தது. அந்த அலைய பார்த்துட்டு போச்சுடா நம்ம கதை முடிஞ்சுதுன்னு நினச்சி தலை தெறிக்க ஓடுறோம். ஆனா அந்த அலை வேகமா வந்து எங்க மேல மோதிடுச்சு. தொப்புன்னு கீழே விழுந்துட்டேன். எனக்கும் நீச்சல் தெரியாது. முருகா என்ன காப்பாத்து, முருகா என்ன காப்பாத்துன்னு சொல்லிக்கிட்டு அந்த அலையில தத்தளிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ கடவுள் புண்ணியத்துல என் பக்கத்துல ஒரு மீன் பிடிக்கிற போட் வந்தது. நான் அந்த போட்டோட முனைய தாவி பிடிச்சுக்கிட்டேன். போட்டுக்குள்ள போயிட்டேன். என் கூட ஒரு பையன் இருந்தான்னு சொன்னல, அவங்க அது என்னாச்சுன்னு திரும்பி பார்க்கறேன். அந்த பையன் நீச்சல் அடிக்கிறான். ஓ, இந்த பையனுக்கு நீச்சல் தெரியும் போல, கண்டிப்பா எப்படியாவது தப்பிச்சிருவான் அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி நீச்சல் அடிச்சு தப்பிச்சிட்டான். கனவு முடிஞ்சிருச்சு. நிஜத்துல என்ன நடந்ததுன்னா, கடவுள் புண்ணியத்துல எனக்கு எதுவும் ஆகலை. அப்புறம் அந்த பையனுக்கும் எதுவும் ஆகலை. ஏன்னா அவன் தான் நீச்சல் அடிச்சு தப்பிச்சிட்டான்ல. ஆனா பாவம் அந்த பையனோட அப்பாவுக்கு அடிபட்டுடுச்சு. அந்த பையனோட அப்பாவுக்கு அடிபட்டதால அந்த பையனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த அப்பாவுக்கு சரியாகிறதுக்கு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. நல்லவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் கடவுள் அவங்கள கைவிட மாட்டார், கண்டிப்பா காப்பாத்திடுவாரு. இப்ப அந்த பையனும் அந்த பையனோட அப்பாவும் சந்தோஷமா இருக்காங்க. நல்லதே நடக்கும், நம்புங்க. அடுத்த கனவோடு சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க.